நான் டாக்டர் வித்யா பிரியதர்ஷினி, ஆரோக்கியா ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த வெயில் நேரத்தில் இருக்கோம். அப்பப்பா வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. நம்மளை எல்லாருமே அதிகமாக சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா தண்ணி குடிங்க அப்படிங்கிறத நிறையா சொல்கிறாங்க. ஸோ இந்த தண்ணி குடிக்கிறது எப்படி குடிக்கணும் என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? என்ன மேடம் தண்ணி குடிக்கிறதெல்லாம் தெரியாதா, பிறந்ததுலேருந்து குடிச்சிட்ருக்கோம், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டால் உண்மையிலே தண்ணி குடிக்கிறது ரொம்ப பெரிய விஷயந்தான். எப்படி குடிக்கிறோம்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். காலையில் எந்திரிச்சோன்னா ரெண்டு செம்பு தண்ணி குடிக்கணும், இது ஒரு வகையில் சொல்லியிருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் முடிஞ்சப்பெல்லாம் தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும், இது ஒரு குரூப் சொல்லியிருப்பாங்க. பசி எடுக்கும் போதெல்லாம் நீங்கள் தண்ணி குடிக்கணும், இது ஒரு குரூப் சொல்லியிருப்பாங்க. தண்ணியில் இதெல்லாம் சேர்த்து குடிக்கணும், ஜீரகம் போடணும், கருஞ்சீரகம் போடணும், இஞ்சி போடணும், எதோ இதெல்லாம் ஒரு குரூப் சொல்லியிருப்பாங்க. ஸோ தண்ணியை மண்பானையில் வச்சு குடிக்கணும், காப்பர் பாத்திரத்தில் வச்சு குடிக்கணும் அப்படின்னு நிறைய இருக்குது. ஸோ தண்ணிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்குது நம்ம உடம்புல. கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் நம்மளுடைய உடலில் இந்த தண்ணீர் தான் நிறையா இருக்குது. ஸோ இந்த தண்ணி நம்மளுடைய உடம்புல என்ன பண்ணுது? நம்மளுடைய எல்லா இதுக்குமே இந்த நீர் தான் வந்து பேசிக்காக இருக்குது. நம்மளுடைய ரத்த ஓட்டமாக இருக்கட்டும், இன்ட்ரா செல்லுலார் அதாவது செல்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நீராக இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா செல்லுலார் செல்களை சுற்றி இருக்கக்கூடிய நீராக இருக்கட்டும், அதே போல் நம்மளோட சுரப்பிகள்லேருந்து சுரக்கக்கூடியதாக இருக்கட்டும், எல்லாமே இந்த நீரினுடைய பேஸில் தான் இருக்குது, water பேஸ்டாக தான் இருக்குது. ஸோ நிறைய சத்துக்கள் உறிஞ்சப்படுறதுக்கு இந்த நீர் வந்து ரொம்ப அவசியமானதாக இருக்குது. இந்த நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிஹெச் பேலன்ஸ், நம்மளுடைய அமிலத்தன்மையை பேலன்ஸ் பண்ணக்கூடிய விஷயம் வந்து இந்த நீரில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ தண்ணி குடிக்கிறீங்க, எப்படி தண்ணி குடிக்கிறீங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. இப்போ நாம் காலையில் எழுந்திரிச்சோன்னே வந்து வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கணும்னு சொல்கிறாங்களே, அது சரியா தவறா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சரி. நீங்கள் எந்திரிச்ச உடனே உங்களுடைய அசிடிட்டி அது வந்து ரொம்ப அதிகமான அளவில் இருக்கும் நம்ம உடம்புல. ஸோ இதை வந்து பேலன்ஸ்க்கு கொண்டு வர்றது. இப்போ ஏற்கனவே உணவு பற்றின இதெல்லாம் பேசும்போது நாம் சொல்லியிருப்போம், நைட்டு நம்ம சீக்கிரமாக சூரியன் மறையும் போது சாப்பிட்றோம், சாப்பிட்டுட்டு அதுலேருந்து எம்டி ஸ்டமக்கில் இருப்போம். ஸோ காலையில் நீங்கள் ஃபஸ்ட்டு எந்திரிச்ச உடனே உங்களுடைய குடல் யோசிச்சு பாருங்கள், அது வந்து எம்டியாக இருக்கும். ஸோ அப்போ அந்த இரைப்பையில் வந்து அசிடிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ இந்த இரைப்பையில் இருக்கக்கூடிய அசிடிட்டி அசிடிட்டியை வந்து ஒரு பேலன்ஸ் கொண்டு வரதுக்கு மெயினாக என்ன பண்ணணும்? தண்ணி ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் இப்போ சுடு தண்ணி குடிக்கணுமா, இல்லை வார்ம் water குடிக்கணுமா, இல்லைன்னா பச்சை தண்ணி குடிக்கணுமா? எந்த தண்ணி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அது மாதிரி நீங்கள் குடிக்கலாம். இப்போது ஒரு வார்மாக தண்ணி குடிக்கிறது எப்போதுமே ரொம்ப நல்ல விஷயம். ஏன் குளிர்ந்த தண்ணி குடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து குடித்தா நல்லா ஜில்லுன்னு நம்ம தொண்டை வரைய ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அது அந்த மாதிரி குடிக்கிறத நம்ம தவிர்த்துக்கலாம். ஏன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நம்ம உடலில் இருக்கக்கூடிய தட்பவெட்பம் இருக்கு இல்லையா, டெம்பரேச்சர் வந்து வெளியில் இருக்கக்கூடிய தட்பவெட்பத்தை விட எப்படியும் வந்து கூட இருக்கும் இல்லையா. நம்ம நம்ம உடலுக்குள்ளே இப்போ வாய்ப்பகுதியில் இருக்கிறத விட வெளிப்பகுதியில் இருக்கக்கூடியது வந்து குறைவாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்மளுடைய இரைப்பையில் எப்போதுமே வந்து வெப்பம் வந்து அதிக நிலையில தான் இருக்குது. இப்போ நீங்கள் வெளியிலேருந்து தண்ணியை கொடுக்கும்போது ஜில்லுன்னு ஒரு தண்ணியை கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடலுக்குள்ளே என்ன தட்பவெட்பத்தில் எல்லா இயக்கங்களும் இருக்கோ அப்படி இருந்தால் மட்டும்தான் அதில் உள்ள சுரப்பிகள்லாம் கரெக்டாக சுரக்கும். ஸோ ஆசிட் வந்து ஒரு பர்டிகுலர் லெவலில் இருக்கும்போது தான் அதனுடைய ஜீரண சக்தி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குளிர்ந்த தண்ணியை குடிக்கும்போது என்ன ஆயிடுது அப்படின்னா இந்த சுரப்பிகள் எல்லாம் வந்து அமைதியாயிருது, அதனுடைய வேலையை சரியாக செய்ய முடியறதில்ல. ஸோ நீங்கள் வார்ம் water, வெது வெதுன்னு இருக்கக்கூடிய தண்ணி காலங்காத்தால குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ எவ்வளோ குடிக்கலாம்? ஒரு இரநூத்தம்பது எம்எல், ஒரு ஒரு டம்ளர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அளவுக்கு குடித்தாலே போதுமானது. எதுக்காக? இந்த அசிடிட்டியை கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கும் நாம் கொஞ்சம் எனர்ஜெட்டிக் ஆகிறதுக்கும் நாம் குடிச்சிக்கலாம். இப்போ காலையில் எந்திரிச்சோன்னா ஒர்க் அவுட் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம், அவசியமானதும் கூட. ஸோ இப்போ அந்த மாதிரியான ஏதாவது ஒர்க் அவுட்ஸ்க்கு போகிறவங்க கண்டிப்பாக கொஞ்சமாவது வந்து தண்ணி டை ஹைட்ரேட் பண்ணிட்டு தான் அவங்க வந்து ஒர்க் அவுட்டுக்கு போகணும். அது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய உடம்புல தண்ணீர் சத்து குறைய குறைய நம்மளுடைய சதை பகுதிகளில் கிராம்ப்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, சதை பிடிச்சிக்குது, சீக்கிரம் வந்து இப்படி ஒரு கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வந்தேன் காலெல்லாம் பிடிச்சிக்கிச்சு, இன்னைக்கு உட்காந்து உட்காந்து ரெண்டு தடவை எழுந்திரிச்சேன் எனக்கு அடிவயிறு பிடிச்சிக்கிச்சு, இப்படி நிறைய பேர் சொல்கிறோம் இல்லையா. இந்த மாதிரி அதிகமான அளவுக்கு வந்து சதை பிடிப்பு வர்றதுக்கு நம்மளுடைய உடம்புல தண்ணீர் சத்து குறைவாக இருக்கிறதும் ஒரு பெரிய காரணம். ஸோ காலங்காத்தால எழுந்திரிச்சிட்டு நீங்கள் ஒர்க் அவுட் போகிறீங்க, வாக்கிங் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆக்டிவிட்டியில் ரொம்ப வேகமாக ஈடுபடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தண்ணி காலையில் குடிச்சே ஆகணும். குறைந்தபட்சம் வந்து நீங்கள் ஒரு ஒரு டம்ளர் அளவு குடித்தா போதும். இல்லை அதை விட வேணும் எனக்கு தேவைப்படுது மேடம் அப்படின்னா இன்னும் ஒரு டம்ளர் கூட குடிச்சிக்கலாம். நிறைய தண்ணி லிட்டர் லிட்டராக காலையில் குடிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் அந்தளவுக்கு குடிக்க தேவையில்லை. ஆனால் நீங்கள் எந்திரிச்சதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்ற பழக்கம் இருந்தது அப்படின்னா, ஏன்னா சாப்பாட்டில் பல வகைகள் இருக்குது. இப்போ நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது, ஒரு எட்டரை டு ஒம்பது மணியில் உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா சாப்பிட்ட உடனே நீங்கள் வந்து ஒரு தொண்டையை நனைக்கிறதுக்கு தண்ணி குடிச்சிக்கலாம். ஒரு காரமாக சாப்பிட்றீங்க, இது பண்ணுறீங்க, அப்போ தண்ணி குடிச்சிக்கலாம். பொதுவாகவே என்ன பண்ணுவோம், தண்ணி சாப்பிட்ட உடனே, அதுவும் குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் மட மடன்னு தண்ணியை குடிப்பாங்க சாப்பிட்ட உடனே. ஆனால் பெரியவங்க எல்லோரும் திட்டுவாங்க, அது ஏன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் சாப்பிட்ட உடனே நிறைய தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா நம்ம முதல்ல பேசின மாதிரி தான் நம்ம இரைப்பையில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மை வந்து மாறி போயிடும். மாறிடுச்சுன்னா நிறைய உணவுகள் வந்து செரிமானம் ஆகிறதுல பிரச்சனை வந்துடும். அதில் மெயினாக எது அப்படின்னா புரோட்டீன், புரத உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு இந்த அசிடிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆனால் அதை வந்து நம்ம தண்ணியை ஊற்றி அதை நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த புரத உணவுகள் கடைசி வரைய செரிமானமே ஆகாமையே வெளியில் போயிடும். ஸோ அதனால் அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக நம்ம சாப்பிட்ட உடனே வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக, அந்த ஒரு தொண்டையை நனைக்கிறதுக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி மட்டும் குடிச்சிட்டு நீங்கள் சாப்பிட்டு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு கழித்து நீங்கள் நல்லா தண்ணி குடிக்க ஆரம்பிக்கலாம்.
ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை அரை டம்ளராவது நீங்கள் தண்ணி குடிக்கலாம். தண்ணியை மடக்கு மடக்குன்னு மொத்தமாக குடிக்கிறது வந்து ரொம்ப ஒரு சரியில்லாத செயல். ஸோ அப்படி குடிக்கிறவராக இருந்தால் அதை நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்ப அவசியம். இதே போல் தான் ஒவ்வொரு வேளை உணவுக்கு அப்புறமும் நீங்கள் தண்ணீர் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. நான் டயட்டில் இருக்கேன், நான் வந்து செரிமானம் வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், வெயிட் குறைக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஒன்றரை மணி நேரத்துக்கு கழித்து தண்ணி குடிக்கிறத நல்லா ஹாட் வாட்டராக, எப்படி நீங்கள் காஃபி டீ எல்லாம் ஒரு சூடில் குடிப்பீங்களோ அந்த மாதிரி சூடில் ஒரு ஒரு டம்ளர் இல்லைன்னா ரெண்டு டம்ளர் வரைய நீங்கள் தண்ணி குடிக்கலாம். இது உங்களுடைய ஜீரண உறுப்புகளெல்லாம் ரொம்ப தூண்டி சாப்பாடை நல்லா செரிமானம் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி உங்களுடைய உணவு பேட்டர்னை வச்சுக்கோங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதிகமாக தண்ணி குடிக்கிறத தவிர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா அது உங்களுடைய தூக்கத்தையும் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும், உடல் உறுப்புகளுக்கும் ரெஸ்டே கொடுக்காது. ஸோ மிதமான அளவுக்கு தண்ணி, ஒரு சாப்பிட ஒரு தூங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களுடைய தண்ணி குடிக்கிறத நீங்கள் நிப்பாட்டிக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ தண்ணியில் எவ்வளோ விஷயம் இருக்கா? ஆமாம், தண்ணி ரொம்ப நல்ல விஷயம், அதே போல் ரொம்ப முக்கியமானதும் கூட. Thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.